ஆறு மாவட்டத்திற்கு தீவிரமான எச்சரிக்கை நம்ம கொடுக்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் நாளை முதல் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் மிதமான மழையாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் கனமழையாக மாறும் அப்படிங்கிற தகவலை மறக்காம கேட்டுட்டு போங்க. சாதாரணமாக விட்டு போகாதீங்க. அதுக்கப்புறம் மழை வந்ததுக்கப்புறம் ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரியே செம மழைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்காக தான் முன்கூட்டியே நம்ம ரொம்ப நாளாக தகவல் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஜனவரி இருபதாம் தேதி வரைக்கும் நமக்கு மழை இருக்குது. மழை முடிய போகிறது கிடையாது. எப்போ வந்து நமக்கு வந்து முற்றிலுமாக நமக்கு மழை முடியும்னா ஜனவரி இருபதாம் தேதிக்கு அப்புறமா தான் தமிழ்நாட்டில் மழை முழுமையாக ஓய்வு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இத்தனை நாட்கள் நம்ம தேதிகள் கொடுத்து எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிற தகவல் நம்ம கொடுத்துட்ருக்கிறோம். முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. நடுவில் அதுக்கப்புறம் வானிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு வந்து மழை வராதுன்னு சொல்லவே கிடையாது. மழை கண்டிப்பாக இருக்கு. ஆனால் பன்னெண்டாம் தேதியிலேருந்து நமக்கு மழை தொடங்கும் அப்படிங்கிறத அறிவிப்புகளில் கொடுத்திருந்தோம். இன்னைக்கே பாருங்க, நிறைய இடங்கள்ல மேகக்கூட்டங்கள் அதிக அளவுல காணப்பட்டது. கடலோர மாவட்டத்தில் நிறைய பகுதிகளில் மேகக்கூட்டங்கள் அதிக அளவு நமக்கு வர தொடங்கியதை நம்ம பார்க்க முடிந்தது. நாளைய தினத்திலிருந்து மழை வர ஆரம்பிச்சிடும். முதலாவதாக எங்க மழை வரப்போகுது அப்படிங்கிற மிக தெளிவான தகவல் பார்க்கலாம். நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா கேட்காம போனீங்கன்னா உங்களுக்கு புரியாமலே போயிடும். உங்க மாவட்டத்துல மழை வருமா வராதானே தெரியாம போயிடும். நிறைய பேர் சொல்றீங்க எல்லா மாவட்டத்தை பத்தி பேசுங்கன்னு. நம்ம எல்லா மாவட்டத்தை பத்தி தான் நம்ம பேசியிருக்கிறோம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை யாருமே கேட்க மாட்டீங்க. அதனால மிக பொறுமையாக எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பேசியிருக்கிறோம், கேட்டுட்டு போங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றோம் அப்படின்னா, அடுத்தடுத்த தேதிகள் வெறும் பொங்கல் நாட்கள்ல முடிஞ்சுட்டு அப்படியே இந்த மழை போறது அப்படிங்கிறது இல்லை. அதுக்கப்புறம் பிப்ரவரியிலையோ இல்லை மார்ச் மாதத்துலேயோ மிக கடுமையான மழை வந்துச்சுன்னா உங்களுக்கு உடனே நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவோம். அப்போது ஒவ்வொரு முறையும் நம்ம தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் லைக் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கொடுக்கப்பட்டே தான் இருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள், மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் நிறைய ப்ராடக்ட் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? அந்த ப்ராடக்ட் வந்து வீட்டிற்கு தேவையான பொருட்கள், மழை காலங்கள் மற்றும் குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம சேனல்லே சேல் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த ப்ராடக்டை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பெஸ்ட் ஆஃபர்லையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நமக்கு வந்து தமிழகத்தில் நாளை முதல் கடுமையான கனமழையானது ரொம்பவே தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கடுமையான கனமழை, கன முதல் மிக கனமழையெல்லாம் எங்கே பதிவாக ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒரு லிஸ்ட்டே போட போகிறோம். கடும் கனமழை எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம், கோடியக்கரை, வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நாளை முதல் பரவலாக கனமழையாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் கன முதல் மிக கனமழையும் தீவிரமடைய ஆரம்பிக்கும்.
அடுத்ததாக திருவாரூர் மாவட்டத்தில் பலத்த மழை இருக்கு. திருவாரூர் மாவட்டம் குறிப்பாக திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நன்னிலம் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்கு. திருவாரூர் மாவட்டங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ரெயின்ஃபால் நமக்கு இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மழை தீவிரங்கள் நிச்சயமாக அதிகரிக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் திருமயம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அறந்தாங்கி, பல பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல பகுதிகள், பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இலுப்பூர், நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. புதுக்கோட்டையினுடைய கிழக்கு பகுதி, அது அந்த கடலோர பகுதிகளாக இருக்கு இல்லையா, அங்க வந்து கடுமையான கனமழை அப்படிங்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்திலும் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கு. விட்டு விட்டு கனமழை இருக்கும். இப்போ சொல்ற மாவட்டங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே ரெயின்ஃபால் இருக்காது. கொஞ்ச நேரம் நமக்கு மழை பெய்யும், அதுக்கப்புறம் ஓய்வு கொடுக்கும். அப்படியே விட்டு விட்டு நமக்கு மழை வந்துகிட்டே இருக்கும். தூத்துக்குடி மாவட்டங்களிலும் அதே போல தான் விட்டு விட்டு கனமழை வந்து பதிவாகும். நமக்கு தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்டங்களில் காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம சொன்ன தேதிகள் பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து நம்ம சொல்லியிருந்தோம். அதனால உங்களுக்கு இன்றையிலிருந்தே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரம் அடையும். ஏன்னா நம்ம டுவெல், தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபிஃப்டீன் தான் நம்ம கண்டினியூஸாக ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா? அதனால இன்னையிலேருந்து நம்ம மழை பொழிவை நிறைய மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி பதிமூன்றாம் தேதியிலிருந்து நமக்கு மழையினுடைய தீவிரம், ஏன்னா பதினொன்றாம் தேதி இன்று இரவிலிருந்தே நமக்கு சில மாவட்டங்களில் அந்த லேசான மழை, மிதமான மழையை நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நாளை அதிகாலை நேரத்திலிருந்து உங்களுக்கு கனமழையானது படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரத்தில் நிறைய மாவட்டத்தில் மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டங்கள். தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் பொங்கல் பண்டிகை நாட்களில் ரொம்ப தீவிரமான மழை இருக்கும். திருநெல்வேலி மாவட்டங்களிலும் பொங்கல் பண்டிகை நாட்களில் மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தென் மாவட்டங்கள் தான் அதிக மழை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த பொங்கல் முடியறதுக்குள்ள நிறைய மாவட்டங்களில் மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்குது. கனமழை ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஆகவே டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை என எல்லா பகுதிகளுக்குமே மிக சிறப்பான மழை இருக்குது. அதில் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகள் மட்டும் டெல்டாவில் கனமுதல் மிக கனமழையாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக தென் மாவட்ட பகுதிகள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது மிக தீவிரமாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை என பல்வேறு பகுதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாகும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் நீங்கள் தொடர்ந்து நம்ம மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மழை பற்றாக்குறையே கிடையாது. பொங்கல் நாட்களிலும் கனமழை இருக்குது. பொங்கல் முடிந்த பிறகும் கனமழை இருக்குது. பொங்கல் நாட்கள் முடிந்ததுக்கு அப்புறமும், அதாவது ஜனவரி பதினாறுக்கு அப்புறமும் தென் மாவட்டத்தில் அடுத்தடுத்த சுற்று மழை பொழிவு இருக்குது. அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த டேட் அனௌன்ஸ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மதுரையிலேருந்து கன்னியாகுமரியில் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி, அதாவது நாளையிலிருந்து அந்த பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு இந்த தேதிகள் முழுவதுமாகவே நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்குது. அதுக்கப்புறம் பொங்கல் முடிந்த பிறகும் பலத்த மழையானது எதிர்பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கப்பா நிறைய பேர் கேட்குறீங்க, கண்டிப்பாக நம்ம சொல்லிடுறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் மிதமான மழை, மாடரேட் ரெயின்ஃபால் மட்டும் நம்ம எதிர்பார்க்கலாம். மிதமான மழை மட்டும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டத்தில் மிதமான மழை இருக்கும். நிறைய இப்போ மழை மேகங்கள்லாம் வர தொடங்கி இருக்கு. கடலோர பகுதிகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பகல் நேரங்கள் நிறைய இடங்கள்ல மழை மேகங்கள் ஆங்காங்கே வர தொடங்கியிருக்கு. இன்னும் நமக்கு மழை பொழிய தான் ஆரம்பிக்கல, நிச்சயமாக அதுவும் நமக்கு தீவிரமடையும். வெயில் ரொம்ப அதிகமாக பகல் நேரங்களில் இருக்குன்னு கவலைப்படாதீங்க. இந்த பொங்கல் பண்டிகை நாட்களில் வெயிலுடைய தாக்கம் குறைந்து அதிக அளவு மேகக்கூட்டங்கள் வந்து மழை பொழிவையும் கொடுக்கும். அதே மாதிரி வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் இருக்கும். எங்கே வந்து நமக்கு மழை ரொம்ப குறைவாக இருக்கும் அல்லது மழையே கிடையாது அப்படின்னா உள் மாவட்டங்கள் தான் மழை ரொம்ப குறைவாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள், அதே மாதிரி கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தில் எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு வந்து மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குறைவாக இருக்குங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா உள் மாவட்டங்கள் பனிப்பொழிவு தாங்க, அதிகமாக நீங்கள் மழை வாய்ப்புகளை எதிர்பார்க்கவே முடியாது உள் மாவட்டத்தில். அதே மாதிரி தான் மேற்கு தொடர்ச்சியிலையும் நீலகிரி, கோயம்புத்தூரில் வந்து எங்களுக்கு அதிக கனமழை வரணும்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்க்குறீங்க, மிக கனமழை வரணும்னு எதிர்பார்க்குறீங்க, வாய்ப்பு கிடையாது. ஏன்னா உள் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியும் பெரிதளவில் நமக்கு மழை தீவிரம் ஆகாது. இப்போ வர மழை வந்து கடலோர மாவட்டத்துக்கு தான் கனமழை ரொம்ப அதிகமாக இருக்குமே தவிர உள் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலையும் எந்த பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிட்டோம் நண்பர்களே. அதனால் நீங்கள் வந்து ஒவ்வொரு நாள் நம்ம வானிலை அறிக்கை கேளுங்க. மாவட்டத்தினுடைய பட்டியல் நம்ம வந்து போடுவோம், டிஸ்ட்ரிக்ட் நேம்ஸ்லாம் நம்ம வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். அதனால் நீங்கள் மறக்காமல் கேட்டு பயன்பெற்றுக்கொள்ளுங்க. டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் இந்த ரெண்டு பகுதி தான் கனம் முதல் மிக கனமழை சற்று வலுவாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. மற்றபடி வட தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை அங்கொன்றும் இங்கொன்றுமாகவே இருக்குமே தவிர பெரும்பாலும் வந்து அதிக அளவு மழையானது நிச்சயம் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. வானிலை அறிக்கை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக மழை எப்படி இருக்கும், எந்த அளவு இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.